It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் 5ஓட இன்னைக்கு ஃபினாலே எபிசோடில் வந்து பேரிங் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நடந்தது. அந்த ஒரு பேரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இல்லாமல் இந்த டைம் வந்து எல்லாருமே வந்து செமையாக பயப்படுற அளவுக்கு வந்து ஒரு டாஸ்க்கை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஈஸியாக வந்து அந்த ஒரு பேரிங் செலக்ட் பண்ண முடியாமல் ஒரு விஷயத்தை வந்து எல்லாருக்குள்ளேயும் வந்து ஒரு பயங்கரமாக ஒரு பயத்தை க்ரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஒரு 6 பொட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஒரு 6 பொட்டியை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த 6 பொட்டிக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அனிமல்ஸ் மாதிரி வந்து இருக்கும். முயல் இருக்கும் ஒரு இதில், அதுக்கப்புறம் பச்சைவந்தி, இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் வந்து உள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குக்காக வந்து உள்ளே வந்து அதுக்குள்ளே வந்து ஒரு டோக்கனும் வந்து வச்சுருப்பாங்க. அந்த டோக்கன் வந்து ஒரு மண் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே வந்து எங்கேயாவது இருக்கும். ஸோ நம்ம வந்து அதை பார்க்காம அப்படியே அவங்களால பார்க்க முடியாது அந்த பொட்டிக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும். அந்த ஓட்டைக்குள்ளே கை விட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து அவங்க அந்த டோக்கனை வந்து எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எடுக்கும்போது வந்து செமையாக வந்து பயந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஒவ்வொருத்தரும் வந்து பயங்கரமாக வந்து கத்தி ஒரு மாதிரி வந்து ஒரு மாதிரி ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அது உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது, கை மேலே ஏறும்போது நம்மளுக்கு செமையாக வந்து ஒரு மாதிரி பயம் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எல்லாருமே ஒவ்வொரு டோக்கனை வந்து எடுத்துட்டாங்க. ஸோ ஜோயாலாம் வந்து பயங்கரமாக வந்து கத்தி நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பண்ணி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதே ஒரு 6 பொட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபஸ்ட்டு உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி குக்குகளுக்கு வந்து காட்டுறாங்க. அப்போ எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து கோமாளிகளுக்கு வந்து அதே ஒரு பொட்டியை அமுச்சு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எடுக்கணும். ஸோ அவங்க வந்து எடுத்த உடனே அதில் என்ன டோக்கன் நம்பர் இருக்கோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பேரிங் ஆகுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி வந்து இந்த ஃபினாலில் பேரிங் ஆனவங்க வந்து பார்த்திங்கன்னா சுஜிதா புகழ் ஒரு பேர், அதுக்கப்புறம் குரேஷிக்கு பிரியங்கா, அதுக்கப்புறம் பூஜாவுக்கு வந்து கேபி சரத், அதுக்கப்புறமா ஜோயாவுக்கு வந்து சுனிதா, அதுக்கப்புறம் இர்ஃபானுக்கு வந்து தங்கத்துரை, அதுக்கப்புறம் விடிவி கணேஷ்க்கு வந்து ராமர். ஸோ ராமர் அண்ட் விடிவி கணேஷ் 7வது முறையாக வந்து ஒரு பேராக வந்து இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேரிங்கில் வந்து நடந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிற எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is bye.